திருச்சி திருவெறும்பூர் கீழாலத்தூர் என்கிற ஆலத்தூர் அம்மன் நகர் தெற்கு விஸ்தரிப்பில் உள்ள ஸ்ரீ குருதட்சிணாமூர்த்தி ஆலயத்தில் சித்தர் ஸ்ரீ குருதட்சிணாமூர்த்தி சுவாமிகளின் 189வது ஆண்டு விழா இன்று தொடங்கியது. ஸ்ரீ மகாகுரு பூஜை நடைபெறுவதை முன்னிட்டு இன்று முகூர்த்தக்கால் ஊன்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உற்சவருக்கும் மற்றும் மூலவருக்கும் பால், தயிர், திரவிய பொடி, அரிசிமாவு, சந்தனம், பஞ்சாமிர்தம் என 16 வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஓம் அவ்யாபுத்தாய நமக. ஓம் ஆதவே நமக. ஓம் ஆத்மனே நமக. ஓம் ஆனந்த ரூபாய நமக. ஓம் உந்தாதாய நமக. ஓம் ஏகானந்தாய நமக. ஓம் நித்யாய நமக. ஓம் நிரஞ்சனாய நமக. ஓம் நிரவவாய நமக. ஓம் நிராகாராய நமக. ஓம் நிராதாராய நமக. ஓம் நிரூபாய நமக. ஓம் நிர்குணாய நமக. ஓம் நிசம்பந்தாய நமக. ஓம் நிர்ஜீவாய நமக. ஓம் நிர்விகாராய நமக. ஓம் நிர்விகாரியே நமக. ஓம் நிர்விசேஷாய நமக. ஓம் நிர்விசாசாய நமக. ஓம் நிர்விந்தாய நமக. ஓம் பரமானந்தாய நமக. நாராயணாய நமக. ஓம் மகரே நமக. ஓம் மகசூன்யாய நமக. ஓம் மகாபாச மகோசராய நமக. ஓம் முத்தாய நமக. ஓம்
யார்.
நமக. ஓம் அச்சுதாய நமக. ஓம் அச்சராய நமக. ஓம் அனவே நமக. ஓம் அஜராய நமக. ஓம் அமராய நமக. ஓம் அனாதய நமக. ஓம் அநாதிமுக்தாய நமக. ஓம் அநாரூபாய நமக. ஆனாபாதயாய நமக. ஓம் அனுமோதனாய நமக. ஓம் அநேகரூபாய நமக. ஓம் ஆத்மனே நமக. ஓம் ஆனந்த ரூபாய நமக. ஓம் உண்டாதாய நமக. ஓம் ஏகரூபாய நமக. ஓம் காரணாய நமக. ஓம் புருஷாய நமக.